அனைவருக்கும் வணக்கம். வைகாசியில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தினமும் காலையில் காகத்துக்கு உணவு வையுங்கள். நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடும்போது உங்களுடைய கர்ம வினைகள் கரைவதாக ஐதீகம். அமாவாசையில் வைப்பது மிகவும் சிறப்பு. அமாவாசையில் காகத்திற்கு எப்படி உணவு வைக்க வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சனீஸ்வரன் பிடிக்கும் அப்படின்னா சனீஸ்வரருக்கு போற்றி போற்றின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு காக வடிவத்தில் சனி பகவான் வந்து அருள் புரிவார் அப்படின்னே சொல்லப்படுது. மறைந்த பெற்றோர் மற்றும் மூதையார மனதில் நினைத்து அமாவாசை நாட்களில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு உகந்த நேரம் மதிய வேளை. அதே போல் இந்த நாட்களில் தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள் வருவார்கள் என்று நம்பிக்கையாக இருக்கு. அப்படி நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்கள் உணவு கொடுப்பது போல நம்முடைய வீட்டு வாசலில் வரும் காகங்களும் உணவு கொடுப்பதால் யமன் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் படைக்கும் உணவை முன்னோர்களின் வடிவில் காகங்கள் தான் உண்ணும் என்பது நம்பிக்கை. இதனால காகங்களின் வடிவில் நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து விரதம் படையல் வைப்பதன் மூலம் நம்முடைய பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் இது போல செய்து வருவதால் கட்டாயம் நமக்கு முன்னோர்களின் அருள் கிடைக்கும். மேலும் சனீஸ்வர பகவானின் வாகனமாக காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும், யமனின் தூதுவனாக காகத்திற்கு சாதம் வைப்பதால நம்முடைய முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசிகளை வழங்குவாங்க என்றும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தன்று காகங்களை வழிபடுவதால் சனி பகவான் திருப்திப்படுத்துவதாகவும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தை அமாவாசை தினத்திலும் நாம் குறிப்பாக இது போல செய்து வரலாம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களின் ஆசை கிடைக்கும் என்பதும் அவர்களின் நம்பிக்கை அப்படின்னே சொல்லப்படுது. முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகல்ய அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது காரணமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், பித்ரு பூஜை செய்வது, காகத்திற்கு உணவு வைப்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
திதி அமாவாசை தினத்தில் காகைகளுக்கு உணவெடுப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்கள் காகை வடிவில் வந்து வழிபடுவதால் நாம் இதுபோல செய்வதால் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யமராஜன் காகைக்கின் வடிவில் நம்முடைய வீட்டில் வந்து பார்த்திருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வீட்டில் இதனால் காகைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவார்கள். இதனால் காகைக்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்கள். அமாவாசை தினத்தன்று காகைகளுக்கு வழிபடுவதாலும் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. காகை சனி பகவானின் வாகனம். காகைகளுக்கு உணவளிப்பது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று. சனி பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவனாக காகத்திற்கு சாதம் வைத்தால் நம் முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்றும் சாஸ்திரத்தில் கொள்ள சொல்லப்பட்டிருக்கு. இதனால காக வழிபாட்டை தொன்று தொற்று கடைபிடித்து வராங்க. முன்னோர்கள் மட்டுமல்ல, நம்முடைய பாவங்கள் தீர இது போல செய்து வரலாம். அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அந்த காகத்துக்கு சாதம் வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் உணவருந்தும் பழக்கமும் நடைமுறையில் இருக்கு. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும் போது நிஜமாகவே பித்ருக்களின் ஆசி கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செய்வினை கோளாறுகள் நம்முடைய வீட்டு பக்கம் எட்டி பார்க்காது, தீராத கடன் தொல்லைகள் தீரும் என்றும் சொல்லப்படுது. தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தால், நல்ல செய்திகள் தருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன் பலமுறை குரல் கொடுக்கும். காலையில் நாம் எழுவதற்கு முன் காகையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் உடனே உணவிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் வெளிப்படுத்தும் சில அறிகுறிகள் நம் முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துகிறது. நமது வாகனம், குடை, காலணி, உடல் மீது காகம் தீண்டுவதன் மூலம் அகால மரணம் ஏற்பட உள்ளது அறிவிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் செல்லும் திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் அந்த பயணம் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் தென்கிழக்கு திசை நோக்கி கரைந்தால் தங்கம் லாபம் கிடைக்கும். தென்மேற்கு திசை நோக்கி கரைந்தால் தயிர், எண்ணெய், உணவு லாபம் கிடைக்கும். மேற்கு திசை நோக்கி கரைந்தால் நெல், முத்து, பவளம் மூலம் அதிக லாபம் கிடைக்கும். வடக்கு திசை நோக்கி காகம் கரைந்தால் ஆடை, அணிகலன்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம். ஒரு பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு உணவளிக்கும் காட்சியை காண நேர்ந்தால் இனிய செயல் ஏற்பட உள்ளதை குறிக்கக்கூடியதாக இருக்குது.
காகம் உள்ளே எதிரே வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம் சென்றால் தன லாபம் கிடைக்கும், இடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் சென்றால் தன நஷ்டம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே காகம் அருகாமையில் இது போன்று கரைந்து கொண்டிருந்தால் சில சகுனங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல காகம் கரைவதால் நாம் சில விஷயங்களை தவிர்ப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகம் கரைவதால் சில நல்ல விஷயங்களும் நடக்கும், சில கெட்ட விஷயங்களும் நடக்கும். நாம் முறையாக கடவுளை நினைத்து கொண்டு நம்முடைய பயணங்களை தொடர்வதால் நிச்சயம் அந்த பயணத்தில் எந்தவித பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
அமாவாசை
அமாவாசை தவிர மற்ற நாட்களிலுமே நாம் காகத்திற்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரினங்களுக்கு உதவுவது பூதகணம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை தினமும் செய்ய வேணும் என்று வலியுறுத்தப்படுது. இது போல செய்வதால் நம்முடைய முன்வினை பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனின் புத்திரன்கள் யமனும் சனியும் சகோதரர்கள். யமலோகத்தின் வாசலில் காகங்கள் அமர்ந்திருக்கும். சனி பகவானின் வாகனம் காகை. காகை வடிவத்தில் நம்முடைய முன்னோர்களை நம்ம பார்க்கறதாகவும் சொல்கிறாங்க. நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு வைப்பது போல நம்முடைய வீட்டு வாசலில் வரும் காகங்களுக்கு உணவு கொடுப்பதும் நான் யமன் மகிழ்ச்சி அடைவார். இதனால் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை தினமான நாட்களில் காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம் முன்னோர்கள் இறந்த தேதி அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகல்ய அமாவாசை நாட்களில் காகத்திற்கு உணவு வைப்பதும் நல்லது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் என்றும் யமனின் தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தால் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. காகங்கள் சுத்தமானவை, தினசரி இரண்டு முறை குளிக்கும். தனது துணை இருந்தால் ஒரே வழி தேடாது. தூய்மையான ஒழுக்கமான பறவை. கூடி சாப்பிட்டு ஒற்றுமை உன் சின்னம். இந்த இனத்தை சேர்ந்த ஒரு காகம் இறந்தால் கூடி துர்க்கம் அனுஷ்டிக்கும். எனவேதான் பித்துகள் வடிவத்தில் காகத்தை பார்க்கறாங்க. மனிதர்களின் பசுக்களையும் நாக பாம்பினையும் வழிபடுறாங்க. பசுவிற்கு அகத்திக்கீரை பழம் கொடுக்கறாங்க. அதே போல பறவை இனங்களில் காகத்திற்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு இருக்கு. முன்னோர்கள் வடிவத்தில் காகையை பார்ப்பதால் தான் உணவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மால் தினசரி பத்து பேருக்கு அன்னதானம் கொடுக்க முடியாது. அப்படி அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தினசரி காகத்திற்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைத்துவிட்டு சாப்பிடுவதை நம்ம வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். இதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, தோஷங்களும் நீங்கும். அமாவாசை திதி கொடுக்கும் நாட்களில் காகங்களுக்கு உணவு வைக்கும் போது அவை எடுக்காவிட்டால் நம்முடைய முன்னோர்கள் நம் மீது ஏதோ கோபம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.